மிக்க நன்றி. ஆஹ் அதே நேரம் இன்றைய பழமொழி சாகுற வரைக்கும் சங்கடமானால் வாழுறது எக்காலம் என்ற பழமொழியுடன் இணைகிறது பெற்றோரே தெய்வம். பெற்றோர் இன்றைய பெற்றோரை தெய்வத்திற்கான தலைப்பு பள்ளி வயதில் வீட்டில் எனது பயம். எவற்றுக்கெல்லாம் நான் அதிகம் பயம், பயம் கொள்ளும் தருணங்கள் பட்டியல் தரலாமா? இவற்றில் இப்போது என்னென்ன மாற்றங்கள், வளர்ந்த கால நினைவுகளோடே பெற்றோரை நன்றியோடு உயர்பூட்டுவோம் என்பது இன்றைய தலைப்பாகிறது. இணைந்து பலர் சிறப்பித்திருக்கிறீர்கள். நாங்கள் ஒவ்வொருத்தராக வாசித்து அழைக்க உங்களுடன் இணைந்திருக்கிறோம். இணைந்து கொண்ட உங்கள் அனைவரையும் அன்போடு அழைத்தபடி முதலாவதாக என்னுடைய தலைப்பை நானே எழுதியிருக்கிறேன். நன்றி பாமுகத்திற்கு மீண்டும் எழுத வைத்தமைக்கும். என் பள்ளி வயதில் வீட்டில் என் பயம், எனக்கு அடிக்கு பயம், நான் அடி தாங்குவேனோ என பயம். அம்மா கூட தூர இடங்களுக்கு போனா பயம், ஏனென்றால் தொலைந்து போய் விடுவேன் என்ற பயம். அம்மாவின் கைகளை இறுக்கி பிடித்தபடியே போவேன், தொலையாமலே வீட்டை வந்துடுவேன். பரீட்சை எழுதும் போது பயம், அதுவும் நடன பரீட்சை எழுதும் போது நான் நல்ல புள்ளிகள் தான் எடுக்கணும் என்ற பயம். கிணற்றில் தண்ணி அள்ள பயம், கிணற்றுக்குள்ள தவறி விழுந்துடுவேனா என்ற பயம். என் தம்பி தங்கையை நல்லா படிக்க வைக்க வேணும் என்ற பயம். அப்போ நான் அவர்களுக்கு சிறிய வீட்டு பாடம் கொப்பியில் நிறைய எழுதி அவர்களை செய்ய வைப்பேன், கட்டாயமும் படுத்துவேன். எனக்கு அம்மா தேங்காய் பூ போட்டு செய்யற கோதுமை மா ரொட்டி அதுவும் தேனோட தொட்டு சாப்பிட தருவேன். அப்போ அது கெதியா முடிஞ்சிடும் என்று பயம். அதனால எங்க குசினி மண் குசினி பலகை கட்ட அதை குத்தி என்று சொல்லுவோம், அது போட்டு அதற்கு மேலதான் இருப்போம். அப்போ நானும் என் தம்பி தங்கையும் அதை எடுத்து கொண்டு வந்து வரிசையா இருப்போம். நான் அந்த குத்திய தூக்கி கொண்டு வருவதற்கு போகவே மாட்டேன். அம்மாக்கு பக்கத்துல போய் இருந்துடுவேன், ரொட்டி முடிஞ்சிடுமே என்ற பயத்தினா. அப்பாவின் கண்ணை பார்க்க பயம் எனக்கு. அப்பவே தெரியும், என் அயலட்ட சொல்வார்கள், உன் அப்பாவின் கண் அப்படியே உன்னிடம் இருக்கின்ற. இது இன்னும் பயம் நிறைய இருக்கு, தொடரும் என்று நிறைத்திருக்கிறேன். இணைக்க வைத்த பாமத்திற்கு நன்றி, எழுத வைத்தமைக்கும் மிக்க நன்றி கூறி தொடர்கிறார் வஜிதா முகமது அவர்கள். இணைப்பில் இருக்கிறார். அவரே குரலுடன் தருவார் என்றால் அவரை உற்சாகமாய் வரவேற்றுக் கொள்கிறோம்.